சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய அவபக்திக்கு விரோதமாக தேவனுடைய கோபம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ரோமர் ஒன்று பதினெட்டு. இந்த வார்த்தையை புரிந்து கொள்வதில் எவ்வித கஷ்டமும் இல்லை. சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிறோம், அதனால் தேவன் கோபப்படுகிறார். அதனால் உணர்வில்லாத நம்முடைய இருதயம் இருளடைகிறது. ரோமர் ஒன்று இருபத்தொன்று. அதனால் நாம் செய்கிற காரியங்கள் மோசமானவை. தீமையை விட்டு விலகி தேவனுக்குரிய மரியாதையை செலுத்த தவறுவதால் நம் சிந்தனையிலே வீணராகிறோம். இது முதலாம் படி. படிப்படியாக மனுஷர்களுடைய தரம் கெட்டு நாசமாகிறார்கள். அவர்கள் சிந்தை வீணான பின் தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறார். தேவன் யார் இதை செய்கிறார்? தேவன். ரோமர் ஒன்று இருபத்தி நான்கு. தங்களிலுள்ள இச்சையினாலே ஒருவருக்கொருவர் அவமானப்படுத்தட்டும் என்று. நாம் அவரை மதியாத போது அவர் நம்மை கெடுத்து போடுகிறார். காயின் தேவனை மதிக்காத போது அவனுடைய பலியை அவர் அங்கீகரிக்கவில்லை. அதனால் அவன் கோபமடைந்து தன் சகோதரனை கொல்கிறான். இவர் புறக்கணிக்கிறார், இதனாலே இவன் கொல்கிறான். நாம் அவருக்குரிய மரியாதையை செலுத்தாத போது அவர் நம்மை புறக்கணிப்பார். அதன் பலனே இச்சைகளால் உண்டாகிற அவமானமான அசுத்த கிரியைகள். இதோடு அது நிற்பதில்லை. மேலும் மேலும் வளர்ந்து பெருகி கடைசியில் மனுஷர்களை கேடான சிந்தைக்கு தேவனே ஒப்பு கொடுக்கிறார். ரோமர் ஒன்று இருபத்தெட்டு. அதனால் உண்டான பாவங்கள் மறைவானவை, ஆனால் கொடுமையானவை. கொலை, பொய் போன்ற வெளிப்படையான பாவங்கள் அல்ல இவை. சுவாப அன்பில்லாமை, உடன்படிக்கையை மீறுவது, கோல் சொல்வது போன்ற நம்மிடம் காணப்படுகிற இயல்பான பாவங்கள். வெளியே நாம் சுத்தமானவர்கள்தான், ஆனால் உள்ளேயோ இவைகள் நிறைய இருக்கின்றன. சுவாப அன்பில்லாவிட்டால் குரோதம், வன்மம், தந்திரம், பொறாமை இவைகள் தானாய் வரும். இவைகள்தான் மரணத்திற்கு பாத்திரமானவையாக நம்மை மாற்றிவிடுகிறது. ரோமர் ஒன்று இருபத்தொம்போது.
முப்பத்தி இரண்டு வரை.
காயினை புறக்கணித்தவுடன் அவனிடம் உண்டான தன்மை இவைதான். இதன் பலனே கொலை. அவருக்குரிய மரியாதை தீமையை விட்டு நாம் விலகுவதுதான். அவர் வார்த்தையை விசுவாசித்தால் அப்போது அவர் நம்மை தீமையை விட்டு விலக்கி பரிசுத்தப்படுத்தி நீதிமானாக்கி பூர்ணப்படுத்துகிறார். ரோமர் ஒன்று பதினேழு. இந்த செயல் முழுக்க முழுக்க தேவனுடையது. நம் செயல் இதில் ஒன்றுமில்லை, நாம் அவரை விசுவாசிப்பதை தவிர. இது சுருக்கமாக சொல்வதானால், தேவனால் புறக்கணிக்கப்பட்டவனே இச்சையால் நிறைந்து அசுத்தமாகிறான், அவலட்சணமானவைகளை செய்கிறான், முடிவில் கேடான சிந்தனைக்கு ஒப்படைக்கப்படுகிறான். ஆமாம், தேவனே அவனை கேடான சிந்தைக்கு ஒப்படைக்கிறார். அதன் பின் அவனை யாரும் மாற்ற முடியாது. அதன் முடிவே மரணம். ஒருவனை ஏற்று பரிசுத்தப்படுத்துகிறார், ஒருவனை புறக்கணித்து அசுத்தத்திற்கும் கேடான சிந்தனைக்கும் ஒப்படைக்கிறார். நாம் தீமையை விட்டு விலக ஆசைப்படுகிறோமா இல்லையா என்பதே இதை முடிவு செய்கிறது. இப்போது சொல்லுங்கள், யார் இந்த விளையாட்டை விளையாடுவது? நாமா இல்லை தேவனா? தேவன்தான். அப்படியானால் யார் இதிலிருந்து தப்ப முடியும்? உங்கள் திறமை? ம்ஹும். புத்தி? ம்ஹும். சன்னமான பக்தி கிரியைகள்? ம்ஹும். மத போதனைகள்? ம்ஹும். மார்க்க பேதங்கள், ஜபங்கள், காணிக்கைகள்? ம்ஹும். எதுவும் இல்லை. இவர் தேவனென்று உண்டாக்கப்பட்டவைகளால் அவருடைய வல்லமை, பரிசுத்தம் என்பவை நமக்கு நிரூபிக்கப்பட்டிருக்க நாம் போக்கு சொல்ல இடமில்லை. தீமை செய்ய துணிந்து அந்த வல்லமையையும் பரிசுத்தத்தையும் ஞானத்தையும் நாம் அவமானப்படுத்துவதால் நம் சிந்தையிலே வீணராகிறோம். இந்த நாள் இச்சை நிறைந்து அசுத்தமாகிறோம். அதன் பலனே சுவாப அன்பில்லாமை, இன்ன பிற தீமைகள் நம்மிடம் வந்து சேர்கின்றன. இங்கே கவனியுங்கள், பிசாசை இதற்கு காரணமாக பவுல் சொல்லவில்லை. நாம் தான், நாம் மட்டும்தான் காரணம். ஒரு பக்கம் தேவநீதி, மறுபக்கம் தேவ கோபம். தேவநீதி நம்மை இயேசுவைப் போல நீதிமானாக்கும். இதன் பலனே நித்திய ஜீவன். தேவ கோபம் மரணத்துக்கு பாத்திரவானாக்கும். இந்த இரண்டு வழியில் ஏதோ ஒன்றில் எந்த மனுஷனும் பிரவேசிக்கிறான். தேவநீதியால் விசுவாசத்தை பற்றி பரிசுத்தமாகிறான். தேவ கோபத்தால் இச்சை நிறைந்து அசுத்தமாகிறான். சகல கேடானவைகளையும் செய்கிறான். நம்மிடமுள்ள விசுவாசத்தை பார்த்து ஏற்றுக்கொண்டு தேவநீதியை தருகிறார். தீமைக்கு இடம் கொடுத்து அவருடைய வல்லமையையும் பரிசுத்தத்தையும் ஞானத்தையும் அலட்சியம் செய்வதால் தேவன் நம்மை புறக்கணிக்கிறார். காயினைப் போல நம் சிந்தையில் வீணராகிறோம், நாசமாகிறோம். இயேசுவை பற்றி வேதம் சொல்கிறது, தம்மை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி அவருக்குண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு என்று. எபிரேயர் ஐந்து ஏழு.
இதுதான் தேவனை அலட்சியம் செய்யாதவன் செய்வது. நடுங்கி தீமையை விட்டு விலக ஆசைப்படுவது. அவ்வளவுதான் நம்மால் செய்ய முடியும். இப்படிப்பட்டவர்களைத்தான் தேவன் ஏற்றுக்கொண்டு அவர்களை நீதிமானாக்க பிரயாசப்படுகிறார். எல்லோருக்கும் இதை அவர் செய்வதில்லை. யாருக்கும் இப்படி வாழ்வதில் விருப்பமில்லையே. அப்படியானால் நம்மை பாவியாக்குவதும் தேவன்தான், நீதிமானாக்குவதும் தேவன்தான். நாம் அவருக்கு பயந்து தீமையை விட்டு விலக ஆசைப்படுகிறோமோ இல்லையா என்பதே இதை முடிவு செய்கிறது. நாம் எந்த சபையை சேர்ந்தவர்கள் என்பதில் மேன்மை ஒன்றுமில்லை. நாம் தீமையை விட்டு விலகும்படி தேவனுக்கு பயப்படுகிறோமா இயேசுவை போல இல்லையா என்பதே கேள்வி.
இன்னொரு விதத்தில் சொல்லப்போனால், நாம் விசுவாசித்தால் தேவன் நம்மை நீதிமானாக்குகிறார். விசுவாசிக்காமல் போனால் அவரே நம்மை அசுத்தத்திற்கும் கேடான சிந்தனைக்கும் ஒப்புக் கொடுக்கிறார்.